ஹை மக்களை வெல்கம் டு எய்டு செட் சென்னை ரியல் எஸ்டேட் வீடு வாங்குறதுக்கு நிலவாக்கி நனவாக்கிக் கொண்டிருக்கோம் உங்களோட டு செட் சென்னை ரியல் ஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க இது ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வருங்க சுற்றி நல்ல வீடுகளாக இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க எவ்வளோ பெரிய ரோடு பாருங்கள் நல்ல ஒரு வெல் டெவலப்டான தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது நம்ம பார்க்க வந்த வீடு இதுதாங்க பக்கத்து வீடு வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு இப்போ இதுதான் வந்து அவைலபிளாக இருக்குங்க இதோடைய லேண்ட் ஏரியா எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் த்ரீ பெட்ரூம் உங்கள் ரேட் ஒன் க்ரூ அண்ட் ஃபைவ் லேக்ஸ் வருங்க பார்த்த உன்னை பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிரே கேட் பண்ணிருக்காங்க சைடில் வந்து சோக் பீட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க இனோவா டைப் கார்னு இருக்குதான் அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் சுற்றி டேங்க்கு சம்ப் எல்லாமே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் கொடுத்துருக்காங்க சைடில் வந்து செட் பேக்கு த்ரீ ஃபீட் பேக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குதுங்க மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி பாலிஷ் பண்ணி சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது வந்து ஹால் பண்ணிருக்காங்க ஹாலோட ஃபுல் வியூ பாக்குறீங்க மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி நீங்க வைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸ் ஒரு டிவி ஒன்று எடுத்தாங்க நல்லா அழகாகவே இருக்குங்க கபோர்டு உங்களுக்கு வந்து பூஜை ரூமும் இங்கே வந்து இதுலேயே வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க இது வந்து காமன் பெட்ரூமு பெரிய உங்களுக்கு தர பெட்ரூம்ங்க இதோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்றரை சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குதுங்க நல்லா அழகான ஒரு குட் டெக்ஸ்சரில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டுட்டாங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு பெரிய ஜன்னல் உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குங்க ஏன்னா பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது அட்டாச் டாய்லெட்டோட நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் வேறு ஃபிட்டிங் பொறுத்து கொடுப்பாங்க ஸோ பார்க்கறதுக்கு அதுவும் வந்து ப்ரீமியமாக இருக்குங்க ஸோ நம்ம பெட்ரூம் பார்த்துட்டோம் கிச்சன் பார்த்துடலாம் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னி உங்களை அமைச்சு கொடுத்துருக்காங்க கபோர்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க மாடலில் கிச்சன் பண்ணியிருக்காங்க கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க ஷெல்ஃப் லாப்பு எல்லாமே ப்ரொவிஷன் அழகாக இருக்குங்க இல்லை ஒரு செட் பேக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க செட் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணுக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் இந்த செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குதுங்க அங்கே மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம் அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் ப்ரொவிஷன்லாம் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குங்க இன்வெர்ட்டர் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன் லேட்டஸ்ட் ஸ்டெப் பண்ணியிருக்காங்க அந்த எஸ்எஸ்சில் ரெயிலிங்கும் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க வாங்க மாடியில் போய்ட்டு மாடியில் இருக்க ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம் இதுதான் வந்து லாபி ஏரியா லாபி ஏரியா நல்லா லென்த்தியாக இருக்குங்க இது ஒரு பெட்ரூம் இந்த ஒரு பெட்ரூம் ஒரு டோரும் நல்லா அழகான ஒரு ட்ரெஸ் ரூ டூ தான் நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள் பெட்ரூம் சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தான் அங்கே இருக்குங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து ஒரு ஏழுக்கு ஒரு ஒம்பதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே நல்ல பிராண்டட் பேரு ஃபிட்டிங் போட்டு சூப்பராகவே இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோடய தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதோட டோர் நல்லா அழகான ஒரு டூட் டூ இருக்கும் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க பெட்ரூம் ஒரு சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது ரெண்டு வாட்ரூப் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க இந்த சைடில் ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க ஃப்ரெஞ்ச் கிளாஃப் ஸ்டைலில் பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியமாக இருப்பாருங்க ரோட் சைட் வியூ இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க பால்கனி பால்கனியட சைஸ் பார்த்திங்கன்னா நாலுக்கு எட்டுன்ற சைஸில் இருக்குது பற்றி நல்ல வீடுங்களெலாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்த பார்த்தவொன்னு பிடிக்கும் அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இல்லை ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது பிவிசி டோர் போட்டு ஒரு ஏழுக்கு ஒம்பது என்ற சைஸில் அழகாக வந்து ஃபிட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க பிராண்டட் ஃபேர்வேர் ஃபிட்டிங் பார்த்த பார்த்தவொன்று பிடிக்குங்க இந்த ப்ராபர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்துருமா அதுக்கும் ஸ்க்ரீனில் இருந்த நம்பர் கால் பண்ணுங்க இதே போன்ற அழகான வீடியோ எடுத்துன்னு சொல்லுங்க கடைசி பாய்